முத்துக்குமரனின் மரணம் தமிழ்நாட்டில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது. பள்ளி கல்லூரி மாணவர்கள், பெண்கள், பத்திரிகையாளர்கள், வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், பொறியாளர்கள், பொதுமக்கள் என அணிதிரண்டு வந்து அஞ்சலி செலுத்தினர். பல இடங்களில் அஞ்சலி ஊர்வலங்கள் நடந்தன. அந்த ஊர்வலங்கள் எல்லாம் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக, இலங்கை அரசுக்கு எதிராக, திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு எதிராக உருமாற தொடங்கி இருந்தன. என் பிரேதத்தை உடனே எரித்து விடாதீர்கள், துருப்புச் சீட்டாக வைத்துக் கொண்டு முடிந்தவரை போராடுங்கள் என்று தன்னுடைய கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார் முத்துக்குமரன். அதனால் அவரது இறுதி நிகழ்வில் மிகப்பெரிய தாமதம் ஏற்பட்டது. உடலை அடக்கம் செய்வதற்கு மாணவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராடினர். பெரும் முயற்சிக்கு பிறகு அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டது. ஈழ இறுதி யுத்தம் தமிழ்நாட்டின் கொதிநிலையை அதிகப்படுத்தி கொண்டிருந்த போது முத்துக்குமரனின் தீக்குளிப்பு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தி இருந்தது. முத்துக்குமரனை அடியொற்றி பள்ளப்பட்டி ரவி, சீர்காழி ரவிச்சந்திரன், வாணியம்பாடி சீனிவாசன், கடலூர் தமிழ்வேந்தன், சென்னை சிவப்பிரகாசம், பெரம்பலூர் எழில்வளவன், சிவகாசி மாரிமுத்து என்று மொத்தம் 17 பேர் தீக்குளித்து மரணம் அடைந்தனர். அடுத்தடுத்த மரணங்கள் தமிழ்நாட்டில் ஒரு கொந்தளிப்பான சூழலை உருவாக்கி இருந்தன.